இந்த நாட்களில் உங்களை பார்ப்பது ஒரு மனமகிழ்ச்சியா இருக்கிறது. ஏனென்றால் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, காண்கின்ற தேவன், காண்கின்றவர், காண்கின்ற தேவன். அப்படியாக இந்த நேரத்தில் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அவர் காண்கின்றவராக இருக்கிறார், நம்மளை பார்க்கிறவராக இருக்கிறார், நம்மளை விசாரிக்கிறவராக இருக்கிறார், நம்ம சூழ்நிலையை பார்க்கிறவராக இருக்கிறார். அப்படியாக ஏனென்றால் சில நேரத்தில் சில பிரச்சனை வரும்போது, சில தொல்லை வரும்போது, சில கஷ்டங்களை வெளியே சொல்ல முடியாத இருக்கும். சில மன கஷ்டங்கள், மனக்குமுறுதல், இருதயத்தில் பட்ட காயங்கள், இப்படியாக இந்த காயத்தெல்லாம் என்னை யார் பார்க்க முடியும், யார் என்னை விசாரிக்க முடியும், யார் என்னை பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இங்கே காண்கிறவர் ஒரு இருக்கிறார். அதனால தான் பைபிள்ல காண்கின்ற தேவன் என்று அவருக்கு பேரிட்டார்கள். அப்படியாக உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறவர், உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறது மட்டுமல்ல, உன்னை விசாரிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அந்த விசாரிக்கும் போது உன் கவலையும் உன் பாரத்தையும் நீ ஆண்டவராக இயேசுவிடத்தில் சொல்லும் போது உன் கவலைக்கு ஒரு முடிவு ஒன்று ஆண்டவர் கட்டளையிட்டிருக்கிறார். ஏனென்றால் அந்த கவலையோடு ஒரு மனுஷன் ஒவ்வொரு நாளும் கவலையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த கவலை ஒவ்வொரு நாளும் அந்த மனிதனை போட்டு வாட்டி வதைத்து கொண்டு இருக்கும். அந்த கவலையினால அந்த மனிதன் ஒவ்வொரு நாளும் சோர்வு அடைந்து வாழ்க்கையே இருண்டு போற போல இருக்கும். வாழ்க்கையே இருண்டு போயிருக்க, எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, எல்லாமே பார்த்துட்டேன், இனி அவ்வளவுதான் என் வாழ்க்கையில, எனக்கென்று யார் இருக்கிறாங்க, என் துக்கம் தான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறதுன்னு நினைக்கலாம். ஆனா காண்கின்ற ஒருவர் இருக்கிறார், உன்னை பார்க்கிறவர் இருக்கிறார், உன்னை விசாரிக்கிறவர் இருக்கிறார். அந்த தேவன் உனக்காக ஐகாயங்கள் பட்டிருக்கிறார். அலங்கோலமாக, அலங்கோலம் தன் சரீரம் முழுவதும் காயப்பட்டிருக்கிறார். கை செய்த பாவத்தினால கைகள் ஆணிகள் அடிக்கப்பட்டது, கால் செய்த பாவத்தினால கால்கள் ஆணிகள் அடிக்கப்பட்டது, சிந்தனையினால் செய்த பாவத்தினால விழாவில் ஈட்டி குத்தப்பட்டது. இப்படியாக ஆண்டவர் தன் இருதயத்தை செய்த பாவத்தினால் விழாவில் ஈட்டி குத்தப்பட்டது. அப்படியாக ஒரு ஒரு தாயாருக்கு ஒரு மகன் இருந்தான். அவர் கணவர் இறந்து விட்டார். அந்த பிள்ளை எப்படியாக வளர்க்கணும்னு சொல்லிட்டு பல நாள் ஒரு நல்லா வளர்த்து கொண்டு வர பிள்ளை நாளுக்கு நாள் வளரும் போது, வளர்ந்து கொண்டிருக்கும் போது அந்த தாயார் முகம் எப்படி இருக்குன்னா, தீ பிடிச்ச காய மாதிரி, கருவு மாதிரி ரொம்ப அலங்கோலமா இருக்கும் அந்த முகம். ஏன்னா அந்த தீ முகத்துல தீ பட்டதுனால முகம் அலங்கோலமா இருக்கும். அந்த வேதனை. ஆனா அந்த பிள்ளை வளரும் போது வளர வளர தாய் முகத்தை பார்க்கும்போது அலங்கோலமா இருக்கும். அப்போ அந்த பிள்ளை அவன் சொல்லுவான், அம்மா என் ஸ்கூல் பக்கம்லாம் நீ வராதம்மா, உன்னை பார்த்தா இவங்க அம்மாவா அவங்க உங்க அம்மான்னு கேட்பாங்க, இவங்களா உங்க அம்மான்னு கேட்பாங்க, எனக்கு அசிங்கமா இருக்குமா, அவமானமா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் தன் ஸ்கூல் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிவிடுவான். இப்படியாக நாட்கள் கடந்தது. கிட்டத்தட்ட அவன் வந்து படிப்பு நைன்த்து டென்த்து பிளஸ் டூ வரையும் வந்துட்டான். அதற்கப்புறம் ஒரு நாள் அவன் சாப்பாடு ஆகாரம் எடுத்துக்கொண்டு போவாத விட்டான். அந்த தாயார் பையன் ஸ்கூல்லாம் கிளம்பி போயிட்டான். வீட்டில் அதுக்கப்புறம் ஒரு ஹவர் கழிச்சு பார்த்தா சாப்பாடு அப்படியே இருக்குது. ஐயோ, என் பிள்ளை மத்தியானத்துல என்ன செய்யுமோ, சாப்பிடாத இருக்குமோன்னு சொல்லிட்டு வேதனையோட தாய் நம்ம ஆக சாப்பாடு எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்ணலாம், ஸ்கூல்ல போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு போகும்போது அந்த பையன் தன் தாயாரை பார்த்துட்டு ஓடி வந்து, ஏம்மா இங்க வந்த, எதுக்கு இங்க வந்த, என்னத்துக்கு வந்த, எல்லாரும் என்ன பார்த்து அசிங்கப்படும், இதுவும் அவன் தாயின்னு கேட்பாங்கள, நீ சாப்பாடு கொடு போ வீட்டுக்குன்னு சொல்லிட்டான். அதற்கப்புறம் காலேஜ் படிச்சான். அதற்கப்புறம் ஒரு நாள் அந்த மகன் தன் தாயாரை வெறுக்க ஆரம்பிச்சான். அந்த தாயாரை வெறுக்க ஆரம்பிச்சான். தாயார் தன் தன் தாயாரின் சொல்லிக்கிறதுக்கு அவனை வெக்கப்பட்டான். ஏனென்றால் தாயாருடைய முகம் அப்படி இருந்தது. அப்படியே அவங்க அவங்க நெருப்பப்பட்டதுனால அவங்க காயம் அப்படி இருந்தது. ஒரு நாள் காலேஜ் கூட அவன் என்ன பண்ணான், காலேஜ் படிக்கும்போது காலேஜ் கூட நீ வராதம்மா, நானே போய் சேர்ந்துக்கிறேன் எல்லாம்னு சொல்லிட்டு வராதம்மா சொல்லிட்டான். இப்படியா இருக்கும்போது ஒரு நாள் அந்த ஊர்ல தீ பிடிச்சிருச்சு. அந்த வீடு தீ பிடிச்சி எரிஞ்சது. அந்த பையன் பழைய பேப்பர் கடையில அந்த நிகழ்ச்சியை பார்க்குது, அந்த வீடு எரிஞ்சதை பார்க்கிறான். தன் ஊர் பேர் போட்டு இருக்குது, தன்னுடைய ஊர் பேர் போட்டுருக்குது. நல்லா உற்று பார்க்கும்போது அங்க தன்னுடைய தாயார் பேரை போட்டிருக்கிறான். அப்படியாக தன் பிள்ளையை காப்பாற்ற போய் வீட்டுள்ள போய் அந்த வீட்டுள்ள போகும்போது தன் பிள்ளையை காப்பாற்றுறதுக்காக போகும்போது அந்த பிள்ளை அவங்க தாயாருடைய முகத்துல அந்த நெருப்பு பட்டு அந்த அனல் பட்டு அவங்க முகம் கருவடைஞ்ச போல ஆயிடுச்சு. அப்ப கூட அந்த நெருப்பு பட்டா தன் பிள்ளை அப்படியே துணியோடு அடைத்து அவனை வெளியே கொண்டு வந்து அவனை கடத்தியும் போது தன்னுடைய தாயார் பார்த்தீங்கன்னா முகம் கரு எரிஞ்சு இதுவாகி போச்சு. அதுக்கப்புறம் நல்லா விட்டு வந்துட்டாங்க. அந்த பேப்பர்ல பார்த்து அந்த மகன் தன் தாயார் இடத்துல வந்து கதறி கதறி அழுகுறான். என்ன அழுகுறானா, என்ன காப்பாத்துறதுக்காக உங்க முகம் கருவடைஞ்சிச்சம்மா, என்ன பாக்குறதுக்காக உங்க முகம் காயப்பட்டிருக்குது, எனக்காக எனக்கு என்ன காப்பாத்து, நான் நீங்க அப்படியே விட்டு இருந்தா உங்க முகம் நல்லா இருந்திருக்கு, ஆனா என்ன காப்பாத்துறதுக்காக நீங்க அந்த நெருப்புல வந்து எரிஞ்சு முகம் இப்படி கருவடைஞ்சிச்சம்மான்னு சொல்லிட்டான். தன் தாயார் கட்டி அணைத்துக் கொண்டு, அம்மா நான் என் சொன்னதெல்லாம் தப்புமா, நான் சின்ன வயசுல உன்னை காயப்படுத்திட்டேம்மா, என் ஸ்கூல் பக்கம் வராங்கன்னு சொல்லிட்டேம்மா, அம்மா நீ வாமா காலேஜுக்கு, யார் எது சொன்னாலும் பரவாயில்லம்மா, நீ வாமா. அப்படியாக அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இயேசு கிறிஸ்து நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக அவர் காயப்பட்டார், அவர் ஐகாயங்கள் பட்டார். பார்க்கத்தக்க ஒரு உருவம் இல்லை, விரும்பத்தக்க உருவம் இல்லை அவருக்கு. அந்த இயேசு உன்னை நேசிக்கிறார், இன்றைக்கும் நேசிக்கிறார், இன்றைக்கும் உன்னை நேசிக்கிறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அவர் உன்னை காண்கின்ற தேவன். இப்போது நீ உனக்காக ஜெபிக்க போறோம். தேவன் அவரையும் ஆசீர்வதிப்பார்.